அக்கா சொல்லுங்கக்கா.
நீ என்ன பத்தி என்ன நினைக்கிற கார்த்தி?
எனக்கா திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
ஒண்ணு இல்ல கார்த்தி, உனக்கே தெரியும் உன்னை நான் என் மூத்த பையனாதான் நினைக்கிறேன். அப்படிதானே உன்னை நடத்துறேன்.
ஆமாக்கா, அது எனக்கு மட்டும் இல்ல, என்னையும் உங்களையும் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியுமே.
ஆனா நான் உன் மேல வச்சிருக்கிற இந்த உரிமை நீடிக்குமான்னு சந்தேகமா இருக்கு.
என்னாச்சுக்கா, ஏன் சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க? யாராவது உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுனாங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. ஆனா இனிமேலும் யாரும் அப்படி சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அக்கா, நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, அதை நேரடியா என்கிட்ட சொல்லிடலாமே.
கார்த்தி, பத்ராவோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்களா?
ஆமாக்கா, நம்ம அப்பாவை பார்த்துட்டு போலான்னு வந்தாங்க.
அப்புறம்
அப்புறம் பத்ராவுக்காக அவங்க சேர்த்து வச்ச நகையெல்லாம் கொடுத்துட்டு போலான்னு வந்தாங்க.
நல்ல விஷயம். ஒரு பெண் குழந்தை பிறந்ததுமே ஒவ்வொருத்தரும் அந்த குழந்தைக்கு தங்கம் சேர்க்கணும்னு தான் நினைப்பாங்க. உனக்கே தெரியும், நான் ஒவ்வொரு வருஷமும் ஸ்வேதாவுக்காக பார்த்து பார்த்து நகைகளை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக நான் வரதட்சணையா அதை கொடுக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு அன்பளிப்பா கொடுப்பேன்.
ம்,
சரி, நீ அந்த நகைங்களை வேண்டான்னு சொல்லிடலையே. ஏன்னா நாம பத்ராவோட அம்மா அப்பா இடத்துல இருந்து யோசிக்கணும். கல்யாண செலவை நாம ஏத்துக்கிட்டதுக்கே அவங்க ரொம்ப கூச்சப்பட்டாங்க. இப்போ நகையும் வேண்டான்னு சொன்னோன்னா அவங்க பத்ரா மேல வச்சிருக்கிற ஆசைய நாமளே கெடுத்த மாதிரி ஆயிடும்.
இதைத்தான்க்கா அம்மாவும் சொன்னாங்க. அம்மாவே சொன்னதுனால வேற வழி இல்லாம அவங்க நகையை கொடுக்கும்போது நான் வாங்குறதுக்கு சம்மதிச்சேன். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்களோன்னு தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீங்க எதுவும் தப்பா நினைக்கலையே?
சச்ச, நாமளா கேட்டு வாங்கினாதான் தப்பு. அப்படி மட்டும் நாம நகை பணம்னு கேட்டிருந்தோன்னு வெயி, உன்னோட பத்ரா சும்மா இருப்பாளா? வரதட்சணை கொடுமைன்னு ஹோ மேலேயே கேஸ் போட்டிருப்பா.
ஐயோ கார்த்தி, நான் சும்மா சாதாரணமா தான் சொன்னேன். சொல்லப்போனா உன் ஒய்ஃப நான் பாராட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாக்கா, நீங்க ஏதோ பேச ஆரம்பிக்கும் போது ஏதோ அதிக உரிமை என் மேல எடுத்துக்கிறது தப்பு அப்படி ஏதோ பேசுனீங்களே.
ஆமா கார்த்தி, நேத்து பத்ராவோட அப்பா பணம் கொடுத்தாராமே,
ஆ, கொடுத்தாரு. ஆனா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஏன் கார்த்தி அப்படி சொன்ன?
எப்படிக்கா அவங்க கிட்ட போய் பணம்லாம் வாங்கிக்கிட்டு அது எப்படி சரியா இருக்கும்? எனக்கு பிஸ்னஸ் பண்றதுக்கு பணம் தேவைதான். அதுக்காக அவர் கொடுக்குற பணத்தை வச்சுதான் நான் பிஸ்னஸ் தொடங்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் யார்கிட்டயும் போய் நிக்க மாட்டேங்க்கா. யாராவது ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாலும் நான் அதை ஏத்துக்க மாட்டேங்க்கா.
ஒன்னு நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு கார்த்தி. நான் என்ன நினைக்கிறேனோ அது நீ சரியா புரிஞ்சுக்கிற. அதே சமயம் நீ பத்ராவோட அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்காததுக்கு நான் தான் காரணம்னு பத்ரா நினைப்பா. நம்மள விட கார்த்திக்கு அவரோட அக்கா தான் முக்கியம். நான் ஏதாவது சொல்லிடுவேனோன்னு அதனாலதான் நீ பணம் வாங்கலன்னு நினைச்சிருப்பா. அதனாலதான் கார்த்தி உன் மேல இருக்கிற உரிமைய இனி குறைக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லக்கா, பத்ரா அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்ல. பத்ராவை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு தன்மான உணர்ச்சி அதிகம். நேத்து நான் அவகிட்ட எதுக்கு நகையை வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டதுக்கே நைட்டு ஃபுல்லா அழுதுகிட்டு இருந்தாக்கா அவ. அவளுக்கும் கூட அவங்க அப்பா கிட்ட இருந்து நான் பணம் வாங்கி பிசினஸ் பண்றதுல இஷ்டமே இல்ல. இத அவ நேரடியா என்கிட்ட சொல்லல. அவ சொல்லாமையே அவ என்ன நினைக்கிறான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. அவ ஏதோ தப்பா நினைச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணாலே தவிர நான் உங்களுக்கு என் மனசுல எந்த மாதிரியான இடம் கொடுத்து வச்சிருக்கேன்னு அவளுக்கு புரியும். அதை அவ மதிக்கிறா. அதனால உங்களை அவ என்னைக்குமே தப்பா நினைக்க மாட்டா.
கார்த்தி, நீ பத்ராவை பத்தி பேசுறத நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் அவ புரிஞ்சுக்கிறா. ஆனா என்னவோ என் மேலதான் அவளுக்கு அரெஸ்ட் பண்ற அளவுக்கு கோவம் வந்திருக்கு.
அக்கா, பத்ரா உங்களை சீக்கிரமா புரிஞ்சுப்பா. நான் அவளுக்கு உங்களை பத்தி புரிய வைப்பேன்.
Thanks Karthi. சீக்கிரம் நான் உனக்கு பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். அப்புறம் நீ சொல்றதும் நடக்கும்.
புரியலக்கா?
பத்ரா என்னை பத்தி சீக்கிரம் புரிஞ்சுப்பா.
மாப்பிள்ளை பண்றாரு.
மாப்பிள்ளையா? எடுங்க எடுங்க, பேசுங்க. அப்படியே ஸ்பீக்கர்ல போடுங்க, நானும் கேக்குறேன்.
ஹலோ
ஹலோ மாப்பிள்ள,
மாமா, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேசலாமா?
வீட்டில் தான் மாப்பிள்ள இருக்கேன், பேசலாம்.
மாமா, நீங்க வீட்டுக்கு வந்தப்ப நான் கொஞ்சம் கோவமா நடந்துக்கிட்டேன். அப்ப நான் கொஞ்சம் எமோஷனலா இருந்துட்டேன் மாமா.
பரவாயில்ல மாப்பிள்ள, நாங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்கல.
இல்ல மாமா, நான் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும். நீங்க வயசுல பெரியவங்க, வீடு தேடி வந்திருக்கீங்க. நான் உங்களை சரியா கவனிச்சிருக்கணும். எனக்கு இந்த பிஸ்னஸ் டென்ஷன்ல ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி நடந்துக்கிட்டேன் மாமா. அப்புறமா தான் நான் யோசிச்சு பார்த்தேன். எனக்கே அது கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருந்தது மாமா. தப்பா நினச்சிக்காதீங்க, நான் இதை வந்து நேரில் தான் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் சில விஷயங்களை தோணுன உடனே பேசினாதான் மாமா சரி. எங்கள் வீட்டில் என்ன நடந்திருந்தாலும், யார் எது பேசியிருந்தாலும் நான் சந்தோஷமா வந்து உங்களை வழி அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணியிருக்கணும். இப்படி எனக்கு தோணுன உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன்.
மாப்பிள்ள, உண்மையை சொல்லட்டுமா? நேத்துல இருந்து எனக்கும் உங்க அத்தைக்கும் மனசே சரியில்லை. பத்ராவை நினைச்சு நாங்க வேதனைப்பட்டது உண்மைதான். எங்க நம்ம தகுதிக்கு மீறி சம்பந்தம் வச்சுக்கிட்டோமோன்னு நாங்க வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா நீங்க தகுதியில மட்டும் இல்ல, குணத்திலையும் பெரிய இடம் தானே நிரூபிச்சிட்டீங்க. பத்ராவை சரியான இடத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோன்னு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம் மாப்பிள்ள. நேத்தி நடந்ததெல்லாம் மறந்துட்டோம் மாப்பிள்ள.
மாமா, அத்தைக்கிட்ட நான் சொன்னேன்னு கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
மாப்பிள, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ
நாங்க ஒண்ணும் நினைச்சுக்கல மாப்பிள, நீங்க அதை நினைச்சு மனசு கஷ்டப்படாதீங்க.
சரிங்க அத்தை. நான் வச்சிடவா?
சரிங்க மாப்பிள்ள.
ஓகே மாமா.
என்னங்க, அந்த வீட்ல யாரு பத்ராவை என்ன சொன்னாலும் நம்ம மாப்பிள அவளை நல்லபடியா பாத்து பாருங்க.
இப்பதாம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க மேடம்.
ஜாக்சன், உங்ககிட்ட பேசணும்.
உங்க ஃபோனுக்காக தான் மேடம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வரணும் எப்போ வரணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே ஜாக்சன் அங்க வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருப்பான்.
நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன்.
ஐயோ மேடம், நம்ம ரொம்ப பேசிட்டோம் மேடம். ஜாக்சன், பணம் ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து பணத்தை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்க போறேன்.
அந்த வீடியோல என்னவோ பெரிய ரகசியம் இருக்கிற மாதிரி என்ன மிரட்டிட்டு இருக்க. அந்த தென்னவன் 20 வருஷமா எல்லார்கிட்டயும் என்ன புலம்புனானோ அதையேதான் அவன் செத்து போறதுக்கு முன்னாடியும் அழுது புலம்பி இருக்கணும். இது ஒரு ரகசியமே இல்ல.
மேடம் மேடம் மேடம், அவசரப்பட்டு நீங்களா எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. இது அழுகாட்சி படம் இல்லை மேடம். ஆக்ஷன், சஸ்பென்ஸ், த்ரில்லர் எல்லாம் கலந்த கமர்ஷியல் மசாலா படம் மேடம். நான் கூட என்னடா எவனோ ஒருத்தன் புலம்பிட்டு இருக்கானேன்னு நினச்சேன். ஆனால் வீடியோவோட கிளைமேக்ஸில் தான் மேடம் இருக்கு விஷயமே. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள தான் ஃபோனை போட்டு உடச்சிட்டிங்களே
என்ன வளர்ற
மேடம். இப்போ நான் வளர்ற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் எவ்வளோ ஸ்டெடியாக இதை ஹேண்டில் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கே புரியும்.
ஜாக்சன்? நான் முழு வீடியோவையும் பார்க்கணும்.
நான் தான் காட்டுறேன்னு கையில் கொடுத்தேன், நீங்கள் தான் ஃபோனை கீழே போட்டு வச்சிட்டீங்க. என்ன பண்ணலாம்? சரி, நீங்கள் நாளைக்கு வந்துருங்க, பார்த்துடலாம்.
எனக்கு இப்பவே பார்க்கணும் ஜாக்சன்.
ஐயோ மேடம், நான் ரொம்ப பிஸி மேடம், நாளைக்கு பார்க்கலான்னு சொல்கிறேன்ல, வச்சிடுறேன்.
பத்ரா,
வாங்க அத்தை.
கார்த்தி லாண்ட்ரிக்கு துணி போட்டிருந்தாம்மா, அதெல்லாம் வந்துருச்சு, இதை எடுத்து வச்சிரு.
இதெல்லாம் நீங்க ஏன் வாங்கிட்டு வரீங்க? சொல்லிருந்தா நானே வந்து எடுத்திருப்பேன்ல.
எனக்கு இதெல்லாம் பழகி போச்சுமா. என்னதான் பிள்ளைங்க வளர்ந்துருந்தாலும் இன்னைக்கும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் தான் பார்த்து பார்த்து செய்யணும். அதுவும் கார்த்தி இருக்கான் பாரு, அவனுக்கு எல்லாத்தையுமே நான் தான் என் கையால கொண்டு வந்து தரணும். அப்படியே சின்ன வயசுலேருந்தே பழகிட்டான். சரிம்மா, நீ இந்த துணியெல்லாம் எடுத்து வச்சிரு. பத்ரா, என்னம்மா யோசிக்கிற?
அத்தை, நான் இது வரைக்கும் கார்த்திக்னு பார்த்து பார்த்து எதுவுமே செஞ்சதில்ல. நான் ஏதாவது செஞ்சாலும் அவர் அதை ஏத்துக்கறதில்ல. இப்படியே இருந்தா கார்த்திக் என்ன பிடிக்காம போயிடுமோன்னு சில சமயம் பயமா இருக்கு அத்தை.
அட, உன்னை அவனுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கே தெரியாது, ஆனா எங்க எல்லாருக்கும் தெரியும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் எங்க யார்கிட்டயுமே சொல்லாம அவன் கடைக்கு போய் உனக்குன்னு ஒரு புடவை எடுத்து அதுல உன் போட்டோ வேற பிரிண்ட் பண்ணிட்டு வந்தான். அந்த புடவை வாங்கிட்டு வந்ததுல இருந்து ஒரு நாளைக்கு 100 தடவையாவது அதை பிரிச்சு பிரிச்சு காட்டி எங்க எல்லார்கிட்டையும் இது பத்ராவுக்கு ரொம்ப பிடிக்கும், இது பத்ராவுக்கு எப்படி இருக்கும்னு எங்களை கேட்டு கேட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
உண்மையாவா அத்தை? ஆனா கார்த்தி அந்த புடவைய என் கண்ணிலேயே காட்டலையே.
அப்படியா? இங்க எங்கேயாதான் வச்சிருப்பான், இரு பாக்கலாம்.
ஆ.
நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்குமா. நான் எனக்கு இந்த கலர் பிடிக்கும்னு சொல்லிருந்தேன். அதான் இதே கலர்ல டிசைன் பண்ணி வாங்கியிருக்காரு.
பத்ரா, நீ ஒண்ணு பண்ணு, நீ இந்த புடவைய கட்டிக்கோ. கார்த்திக் பார்த்தான்னா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
சரிங்க அத்தை, நான் உடனே கட்டிக்கிறேன்.
நீ இந்த புடவையில பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்க?
அத நான் இங்கிருந்து சொல்ல முடியாத. உன் பக்கத்துல வந்து உன் காதுக்குள்ளதான் சொல்லுவேன்.
Karthi, Karthi.